நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ராசிநாதனுக்கு 12வது வீடு மீன ராசி. அற்புதமான ராசி, பல ஞானிகளை உருவாக்குன ராசி. பொதுவாக பார்த்தீங்கன்னா மீன ராசியில் 3 நட்சத்திர பாதங்கள் இருக்குது. பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான். பேங்க் மேனேஜருங்க, பேங்க் சம்மந்தப்பட்ட சிஏ, சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ், பேங்க்கில் சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு பேங்க் சம்மந்தப்பட்ட ஒரு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவோ இல்லை விற்பனை பிரதிநிதியோ இல்லை ஏதாவது ஒரு அமைப்பில் வரக்கூடிய தன்மை உடையவங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். லா படிக்கலாம், எல்எல்பி படிக்கலாம், விற்காத பொருளை விற்கலாம், ஒரு விற்பனை பிரதிநிதி, இரத்த சூடு உடையவங்க, ஃபினான்ஸ் பண்ணக்கூடியவங்க, பெரிய பெரிய பில்டிங் கட்டக்கூடியவங்க, இப்படி யோக நிலையவங்க. ரேவதி நட்சத்திரம் விஷ்ணு பெருமான் ஜாதகம். சினிமாவில் சொல்லக்கூடிய கலைத்துறையில் பிரகாசமாக்கக்கூடியவங்க, ஆன்மீக ஈடுபாட்டில் வரக்கூடிய தன்மை உடையவங்க. இந்த 3 நட்சத்திரமுமே குருவுடைய வீட்டில் தான் இருக்கு. குரு பகவான், சனி பகவான், புதன் பகவான் 3 வீடுமே இந்த மீனராசின்னு சொல்லக்கூடிய வீட்டில் இருக்கிறனால உங்களுக்கு யோகம். உச்ச நிலையில அடைய போறீங்க. பெரிய பெரிய பில்டிங் கட்டி வியாபாரம் பண்ண போறீங்க. காசு பணம் கொடுத்தது எல்லாமே வரக்கூடிய நேரம் உண்டு. கலைத்துறையில பிரகாசமாக போறீங்க. ஆன்மீகத்துல அளவு கடந்த ஒரு சக்திகள் வரப்போகுது. அரசனை போல வாழ போறீங்க. யோகங்கள் நிறைஞ்ச ஒரு ராசி மீன ராசி. பெரிய கார் வாங்குவீங்க, புது வீடு வாங்குவீங்க. தாயி தகப்ப மேல அனுசரணையா அன்பா பண்பா வரக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு. அகமகிழ்ந்து வாழக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் இந்த மீன ராசிக்கு உண்டு. ஏன்னா மீன ராசியில தான் சனி பெயர்ச்சி. வெளிநாட்டு வெளிநாட்டு தொடர்புடைய வியாபாரங்கள் பண்ண போறீங்க. உயர்ந்த நிலைமைக்கு வரக்கூடிய நேரங்காலங்கள் மீன ராசிக்கு உண்டு. உச்ச நிலை அடைவீங்க. அகமகிழ்ந்து அரசனை போல இப்படி லக்ஸுரிஸா வாழக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உங்களுக்கு இனிமே தான். எப்படா குரு பகவானுடைய அமைப்பும் சனி பகவானுடைய பார்வையும் நம்ம மேல படுன்னு சொல்லி பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அரசியல்ல உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆன்மீகத்துல உங்களுக்கு ஒரு போஸ்ட் இருக்கு. குருவா இருக்கிறனால டாக்டர்ல ஒரு உயர்ந்த நிலை வரக்கூடியது. அரசு சம்பந்தப்பட்ட வேலையில காவல்துறையோ ஏதாவது ஒரு துறையில ஸ்டார் வரக்கூடிய நேரம் பிரதிபலிக்க போறீங்க. நீங்க வாழ்க்கையில உச்ச நிலை அடைய போறீங்க. தலைமை பொறுப்பு வாங்க போறீங்க. தலைமை பதவி வாங்க போறீங்க.
அரசியல்ல ஏதாவது ஒரு பதவி வாங்குவீங்க. ஆன்மீகத்துல ஏதாவது ஒரு பதவி வாங்குவீங்க. ஆன்மீகத்துக்குன்னே தன்னை அர்ப்பணிப்பீங்க. முதிர்ந்த தோற்றம், பல சர்ஜரி பண்ணி பெரிய டாக்டர்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பேரும் புகழும் வாங்க போறீங்க. குழந்தை நட்சத்திரத்துல இருந்தாலோ உயர்ந்த நட்சத்திரத்துல இருந்தாலோ இந்த சினிமா துறை சொல்ல கலைத்துறையில பிரகாசமாக போறீங்க. அந்த நேரம் எல்லாமே இந்த மீன ராசிக்கு உண்டு. ஏழரை சனி ஆரம்பம். ஏழரை சனி ஒன்றும் பண்ணாது, பயப்படாதீங்க. நல்லது பண்ணா நல்லது கிடைக்கும், கெட்டது பண்ணா கெட்டது கிடைக்கும். அடுத்தவன் சொத்து, அடுத்தவன் மனைவி, அடுத்தவன் பொருளை அபகரிச்சா தண்டனை உறுதி. மீனராசிக்காரங்க செய்யக்கூடாதது மூணே மூணு காரியம்தான். கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆன பொண்ணு கூட தொடர்பு வச்சுக்காதீங்க. கல்யாணம் ஆகி புருஷன் இழந்த விடோ கிட்ட தொடர்பு வச்சுக்காதீங்க. நோயின் நொம்பலத்துல படுத்திருக்கிற ஒரு பெண்ணுக்கு ஏதாவது ஒரு உதவி ஒத்தாசை செஞ்சு அந்த பொண்ணு அந்த நோயாளியை அப்சர்வ் பண்ணி அவ கூட ஒரு இடையூறுகள் ஈடுபாடுகள் வச்சுக்கிட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. ஹேண்டிகேப்டுகளுக்கு தொந்தரவு பண்ணாதீங்க. கடன் கொடுத்தாலும் விட்டுருங்க. ஹேண்டிகேப்டு கையால் வாயில உழாதீங்க. அரவாணிங்க கையில வாயில உழாதீங்க. நிலத்துக்காக ஒரு பொண்ணுக்காக நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில லீகல் பிரச்சனையில மாட்டிக்காதீங்க. ஒரு மண்ணுனாலேயோ பெண்ணுனாலேயோ அடிபணியாதீங்க. இப்படி அடிபணிஞ்சிங்கன்னா உங்களுக்கு தான் ஏழ்ரை. என்னத்தான் நீங்க ஆன்மீகத்துல ஓடி ஆடி ஒளைஞ்சி ஒட்டுனா கூட ஒட்டினா கூட ஒட்டாது. அங்க இங்கன்னு அலைஞ்சு திரிஞ்சு பேசினாலும் ஒட்டாது. உச்ச நிலையில இருக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. மண்ணை மதிங்க, பெண்ணை மதிங்க, பொண்ணை மதிங்க. மண்ணு வாங்கி போடுங்க, நகை வாங்கி போடுங்க, ஆடம்பரமான காரு வீடு பங்களா வாங்கி போடுங்க. மனைவி மக்களோட அரவணைச்சு வாழுங்க. பெண்கள் கணவனுக்கு துரோகம் பண்ணாதீங்க, ஆண்கள் மனைவிக்கு துரோகம் பண்ணாதீங்க. இப்படி துரோகங்கள் தொந்தரவுகள் பண்ற மாதிரி இருந்தா சனி பகவானுடைய ஏழரை சனி உங்களுக்கு. அப்ப ஏழரை சனி உங்களுக்கு நடக்கிறது உங்க அப்பாக்கு தொந்தரவு, கண்டம், கஷ்டம், மரணமே கூட வரும். அதாவது மீன ராசியில் இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு அப்பாக்கும் உங்களுக்கும் ஆகாது. அதனால கொஞ்சம் அகமகிழ்ந்து வாழுங்க, பொறுமையா ரசிச்சு ருசிச்சு வாழுங்க. எப்படா சனி பகவானுடைய பார்வை நம்ம மேல படுன்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கணும். அந்த ஏக்கம் உங்களுக்கு இப்போ வந்து பட்டிருக்கு. நல்லா சம்பாதிங்க, ஜாலியாக சந்தோஷமாக பிள்ளை குட்டிங்களோட சந்தோஷமாக போங்க. தப்பு மட்டும் பண்ணாதீங்க. தப்பு பண்ணீங்கன்னா பரமபதத்தில் பாம்பு உச்சத்தில் கொத்துனா தலை தர டிக்கெட்டுக்கு வந்துடுவீங்க. உங்கள் செல்வாக்கு சரிஞ்சிரும். வீணான ஆக்சிடென்ட் நடக்கும். வண்டியை தொட்டு கும்பிடுங்க. காரு வச்சிருக்கிறவங்க டிரைவர் வச்சிருந்தா கூட வண்டி கழுவும் போது நீங்களும் கொஞ்சம் கழுவுங்க. உங்களை கூப்பிட்டு போகிற வாகனம் எந்த விபத்தும் வரக்கூடாது. நீங்களும் சனிக்கிழமை சனிக்கிழமை வண்டியை கழுவி சும்மா அப்படி கண்ணில் ஒத்திக்கிங்க. உங்களுக்கு ஆள் பலமும் இருக்கும். இன்னும் பல பக்க பலங்களும் ஆள்கள் இருப்பாங்க. வேலை ஆட்களும் இருப்பாங்க, அடியாட்களும் இருப்பாங்க. சனி பகவான் உச்சத்தில் இருக்கு. பிளாக் கேட் வச்சு உங்க கூட சுற்றுவாங்க. அந்த தன்மை வரப்போகுது. அந்த மாதிரி உச்ச நிலைமைக்கு அடைவீங்க. உங்கள் கையில் எப்பயுமே துப்பாக்கி இருக்கும் உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு. அந்த நேரமும் இருக்கு. ஆனால் இந்த மீன ராசிக்காரங்க ஒரு 3 பிரச்சனையிலேருந்து விடுபட்டீங்கன்னா இந்த ஏழரை சனி உங்களை ஒன்றும் பண்ணாது. ஏதாவது ஒரு கோடி கணக்கில் ஒரு இடம் எப்பயுமே மூடியே இருக்கு, அந்த இடத்துக்கு டபுள் டாக்குமெண்ட் போட்டு அதில் சம்பாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா சிறைவாசம் போவீங்க. வெளிநாட்டு மேலை நாட்டு தொடர்புடைய ஏதாவது ஒரு ஸ்மக்லிங்கில் அதை சரி பண்ணி கொடுத்துட்டா உனக்கு பல லட்சம் வரும்னு சொல்லி அதில் மூக்க நினச்சிங்கன்னா சிறைவாசம் போவீங்க. மனைவிக்கு துரோகம் பண்ணி அடுத்தவன் மனைவி மேலே ஆசை பாசம் வச்சுருந்தீங்கன்னா போலீஸு கேஸுன்னு உங்கள் சாம்ராஜ்யமே சரிஞ்சு போயிடும். இப்படியாப்பட்ட ஒரு பிரச்சனையும் நடக்கு. மண்ணு பெண்ணு பொண்ணுல இன்வால்வ் பண்ணாதீங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். உச்ச நிலையில கொடுப்பாரு சனி பகவான். உயர்ந்த பதவி கொடுப்பாரு சனி பகவான். அள்ளி கொடுப்பாரு சனி பகவான். வாரி வழங்கிக்கோ போ, எவ்வளவு வேணா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா காசு பணம் இருக்குன்னு கேட்டு இந்த கையில காசை எடுத்து தீக்கி போட்டாலோ, காசு பணம் வருதுன்னு கேட்டு ஒயின் ஷாப்ல போயிட்டு இந்த கையில காசை கொடுத்துட்டாலோ, காசு இருக்கேன்னு இந்த காசை எடுத்து விலை மாதர்கள்கிட்ட போய் காசை கொடுத்துட்டாலோ, இந்த பணம் சொல்லக்கூடியது நிற்காது. விரயம்தான் ஆகிக்கிட்டு இருக்கும். மன கஷ்டம்தான் வந்துகிட்டு இருக்கும். சூப்பர் நிலைமை மீன ராசிக்கு. யாருக்கும் அமையாது. சனி பகவான் ராசியில வருது, உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்த 7.5 வருஷம் யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. ஆனா மண்ணு பெண்ணு பொண்ணுல ஆசைப்பட்டீங்கன்னா உன் சாம்ராஜ்யமே சரிஞ்சிரும். கஷ்டப்படுவீங்க. ஏண்டா இப்படி பண்ண கேட்கிற அளவுக்கு நஷ்டப்படுவீங்க. சொல்ல போனா சிறைவாசம் போய் சிறையில படக்கூடிய தண்டனைகளை அனுபவிச்சுட்டு வந்தா திருப்பி அந்த தப்பு பண்ண மாட்டோம், பண்ணக்கூடாதுன்னு ஒரு இன்டென்ஷன் வர மாதிரியான பிரச்சனைகள் வரும். எதுக்கு நம்ம சிறைவாசம் போய்கிட்டு இருக்கிறத வச்சு வாழ்ந்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துக்கிட்டு ஆண்டவனை தேடிக்கிட்டு இருக்கிற சொத்தை விரயம் பண்ணாம தானமோ தர்மமோ தியானமோ ஒருமுகப்படுத்திக்கிட்டு பக்குவமா இருந்தீங்கன்னாலே மீன ராசிக்காரங்க உச்ச நிலையில இருப்பாங்க. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரப்போகுது, ஒரு பதவி கிடைக்கும், நீங்க தான் ஜெயிப்பீங்க. ஏதோ ஒரு இலாகா, ஏதோ ஒரு அமைப்பு, ஏதோ ஒரு அமைச்சர் பதவி கூட வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் மீன ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனா இந்த மூணு விஷயத்துலையும் ஆள்படாதீங்க. லேண்டு பிரச்சனை, மண்ணு பிரச்சனை, பொண்ணு பிரச்சனை. தலையிடாம இருந்தீங்கன்னா நீங்க தான் யோகக்காரர், இல்லைன்னா தர டிக்கெட் ஆயிடுவீங்க. ஆகுறதும் ஆகாததும் உங்களுடைய தன்மைகளை பக்குவம் பண்றதும் உங்களுடைய கடமை. மனுஷனா பிறந்துட்டோம், ரொம்ப கடினமா இருக்கும் வரக்கூடிய 7.5 வருஷம் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதை கஷ்டத்தை இஷ்டப்பட்டு சந்தோஷமா வாழ்றதுக்கு சின்ன சின்ன சூட்சமங்கள். ஹேண்டிகேப்டுக்கு தானம் கொடுங்க. நோய்வாய்ப்பட்டிருக்கிற ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களுக்கு மருந்து மாத்திரை இதை கிஃப்ட் பண்ணுங்க. உங்க வாழ்க்கை பிரகாசமா இருக்கும், குறையில்லாம வாழுவீங்க. சிவாய நம.
சோதனைகளை சாதனையாக மாற்றிக்கொண்டிருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, ஜென்ம சனி ஏற்கனவே 12ஆம் இடத்துல வந்தக்கூடிய சனியாலே கொஞ்சம் நாங்கள் ஆட்டம் கண்டு போயிருக்கிறோம். இதில் வேறு இந்த ஜென்மத்தில் சனி பகவான் வராரு. உங்களுக்கு லாபாதிபதி விரையாதிபதி அப்படின்ற ஒரு பாவகத்தன்மையில் அவர் இருக்கார். லாபத்தையும் கொடுக்குறாங்க, விரயத்தையும் கொடுக்குறாங்க. இப்படிப்பட்ட பாவக அதிபதிகள் ஏற்கனவே 7.5 தொடங்கி 2.5 வருஷம் போகுது. இப்போ வரக்கூடிய இந்த ஜென்ம சனியால நம்ம என்னென்ன துன்பங்கள் அனுபவிக்கணுமோ, ஏற்கனவே டவுசர் கொஞ்சம் கழண்டி போய் மாதிரி தான் இருக்கு, இருந்தாலும் எதுவுமே நடக்காத மாதிரி நாம் நடந்துன்னு தான் இருக்கிறோம். ஆமாம், ஏன்னா நம்ம பண்ணி வச்சிருக்கிற விஷயங்கள் எதுவுமே இன்னும் வெளி உலகத்துக்கு வரல, எல்லாமே அப்படியே மறைமுகமாகவே பண்ணிட்டு இருக்கோம். இது என்னைக்கு பூதகரமாக வெடித்து நமக்கு ஏதாவது ஒரு அசௌகரியம் நடந்துருமோ, பாதகம் வந்துருமோ, நம்மளுடைய குட்டு வெளிச்சம் ஆயிடுமோ அப்படின்ற மாதிரி ஒரு மனப்பதட்டத்தில் இப்போ மீனராசி போயின்னு இருக்கு. இது வரைக்கும் நான் சமாளிச்சிட்டேன்பா, இது வரைக்கும் நான் சமாளிச்சிட்டேன், இனிமேலும் நான் சமாளிக்கிறது இந்த பகவான் கிட்ட தான் இருக்குது. ஆமாம், எனக்கு அடுத்த நாளை எப்படி ஓட்டுறதுனே தெரியல சார், எனக்கு கண்கட்டி விட்ட மாதிரி இருக்கு. அதுக்கு முன்னாடிலாம் நான் இந்த மாதிரி இருந்ததே இல்லை. ஏதோ ஒரு இடத்துக்கு போவேன், கொஞ்சம் பார்ப்பேன், எல்லா விஷயத்தையும் ஈஸியாக கையாண்டுட்டு நான் மாட்டும் என் வேலையை பார்ப்பேன். இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப ரொம்ப ஈடுபாடாக இருக்கிறேன், முயற்சி செய்கிறேன், எந்த திசை போனாலும் நம்மளுக்கு ஸ்ட்ரக் ஆகினே இருக்குது சார். ஆமாம், எந்த இடத்துலையும் நமக்கு சாதகமான பதில்கள் வரவில்லை.
குடும்பத்தில் ஒரு பக்கம் ஒரு ரணகலம் போகுது. பிள்ளைகள் வழியிலையும் நம்ம சரியானவனா சரியான தகப்பனா ஏதாவது சேமிப்பு பண்ணி வச்சிருக்கிறோமா, இல்லை அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்கிறோமா, இல்லை கடமையை செய்ய தவறிய தந்தையாக இருக்கிறோமா அப்படின்ற மாதிரி ஒரு மன போராட்டத்துலேயும் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. மனைவிக்கு சரியான கணவனாக நடக்கிறோமா, அவள் கேட்கக்கூடிய ஆசை வாசங்களை எல்லாம் நிறைவேற்றுறோமா, அவளை 100% நம்ம ஒரு இல்லாள் மனைவி அப்படின்ற ஒரு அந்தஸ்தை நம்ம கொடுத்துன்னு இருக்கிறோமா, அங்கேயும் ஒரு டவுட்டு ஓடுது. சரி, தொழில் சரியான பாதையை நோக்கி போகுதா, இடத்த மாற்றலாமா, இல்லை வேற தொழிலுக்கு போயிடலாமா, எந்த தொழிலுமே தேவையில்லை விட்டுடலாமா, அப்போ எதுவுமே செய்யலைன்னா எப்படி வருமானம் வர்றது? இந்த விஷயங்கள் எல்லாமே மனசில் போயிட்டே இருக்கு. ஏற்கனவே ஒரு முதலீடு வாங்கி தொழில் பண்ணியாச்சு. அந்த முதலீடே இன்னும் எங்கே இருக்குன்னே தெரியல, வந்த இடமும் தெரியல, போன இடமும் தெரியல. இப்போ போய் இன்னொரு முதலீடை வைக்கிறதுக்கு நகையை வாங்கி வைக்கிறதா, நகை வச்ச நகையை மூக்காமல் இருக்கிறது, இல்லை வித்துறதா, இல்லை நம்ம இருக்கக்கூடிய இடத்த ஏதாவது அடமானம் போடுறதா, இல்லை பழைய சொத்தை பூர்வீக சொத்தை விற்கிறதா, இந்த மாதிரி மனப்போராட்டத்திலையும் மனப்பிரச்சனையிலையும் பண பிரச்சனையிலையும் பொருளாதார பிரச்சனையிலையும் எல்லா வித தீர்வுக்கும் ஒரே சொல்யூஷன் என்ன சார் கிடைக்கும்? எப்படி கிடைக்கும் இந்த சொல்யூஷன்? ஏன்னா வந்திருக்கிறவரு சனி பகவான் ஆச்சே, ஜென்ம சனி ஆச்சே. இந்த ஜென்ம சனி என்பது தன்னுடைய உடலில் ஆதிக்கம் பெற்றிருக்கும் அப்படின்னு பேர். அப்போ வந்திருக்கிறவன் சாதாரண ஆளா? அப்போ அவன் ஒரு ஜெகதல பிரதாபனாச்சே, நீதிமானாச்சே, நேர்மையானாச்சே, கொடுங்கோலனாச்சே, சர்வாதிகாரி ஆச்சே. அப்போ கொஞ்சம் ஏறினாலும் கஷ்டம், இறங்கினாலும் கஷ்டம். அப்போ எப்படி தான் சார் வாழறது? ஏதாவது ஒரு வழி இருக்காதா? இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்காதா? கோயில் குளம் இருக்காதா? இல்லை விளக்கு போட முடியாதா? ஏதாவது மாய மந்திரம் தந்திரம்லாம் இருக்காதா? எந்த ஒரு சூழ்நிலையும் ஏதாவது தகுடு கீடு செஞ்சு நாம் ஏதாவது பாதிப்புலேருந்து வெளில வந்துட முடியாதா? இது எல்லாம் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மனப்போராட்டம். இதெல்லாம் யோசிச்சுன்னுக்கிறீங்க, இப்படி எல்லாம் நடக்கலாமா நடத்தலாமான்னு இருக்கிறீங்க. ஆனால் ஒரு காரக கிரகம் அதனுடைய காரகத்தன்மையை வெளிப்படுத்தியே தீரும், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஒரு காரக கிரகத்தால் ஏற்படக்கூடிய அவதிகளை அனுபவித்தே தீர வேண்டும், அதை தள்ளி போடவும் கூடாது. இது ரெண்டாவது விதி. ஒரு கிரகம் அதனுடைய தன்மையை கொடுக்கக்கூடிய ஆதிபத்தியத்தை அந்த பாவகாதிபதி அடைந்தாக வேண்டும் என்பதும் விதி. அடைந்துதான் ஆக வேண்டும், அனுபவித்துத்தான் தீர்க்க வேண்டும். ஆமா, எப்படி தீர்க்கிறது? நம்ம வாங்கி வந்த வரத்தையும் செய்த பாவங்களையும் ஆமாம், கொஞ்ச நெஞ்சம் பாவங்களாக செய்து கொண்டு வந்திருக்கிறோம். தெரிஞ்சு செஞ்ச பாவங்களுக்கும் தெரியாத செய்த பாவங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல சார். எனக்கு கருத்து தெரிஞ்சு நான் எந்த உயிருக்கும் உபத்திரம் பண்ணதில்லை சார். கரெக்டாக எல்லா விஷயமும் கேட்டால் இதை தான் சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எந்த உயிரினத்துக்கும் உபத்திரம் பண்ணதில்லை சார். மனுசரிஞ்சு யாருக்கும் துரோகம்லாம் பண்ணதில்லை சார். எனக்கு போய் இப்படிலாம் நடக்குதே சார். இதுதான் விதி. அப்போ இந்த வாழ்க்கை வாழணும், பிற உயிர்களை மதிக்கணும், பிற மனிதர்களினுடைய வேதனைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், அடித்தட்டு மக்களினுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு ஏன் சார் அந்த அடித்தட்டு வாழ்க்கை நெறிமுறைகளை நாம் ஏன் கற்றுக்கணும்? ஒரு மனிதனை ஒரு மனிதன் மதிக்க வேண்டும் என்றால் அவனுடைய நிலைமையில் நாம் இருக்க வேண்டும். முதல்ல அந்த நிலைமை என்னன்னு நமக்கு தெரிஞ்சாதான் அவங்க மேலே ஒரு பரிவு வரும், பாசம் வரும், அன்பு வரும், கருணை வரும். ஐயோ இவ்வளோ கஷ்டம் இருக்கா இந்த உலகத்தில் அப்படின்னு தெரிஞ்ச போது தான் அந்த கஷ்டவாளியை நாம் வந்து தீர்க்கறதுக்கு உண்டான முயற்சிகள் செய்வோம். அந்த கஷ்டம் அப்படின்னா என்னன்னே தெரியல அப்படின்னா நமக்கு அதை பற்றி சிந்தனைகளே வராது. அப்போ உங்களை இந்த வாழ்வியல் கர்மாவை கொடுத்து இந்த சனி பகவான் மனிதனாக உருவேற்றுகிறார். இப்போதான் சரியான விகிதத்தில் உங்களை செயல்படுத்துகிறாங்க. இந்த ஜென்மச்சனியில் பல பொருளாதார இழப்புகளை நீங்கள் சந்தித்தே ஆக வேண்டும். வேலை இழப்புகளை சந்திக்கணும், அவமானங்களை சந்திக்கணும், அதிர்ஷ்டம் இன்மையை சந்திக்கணும், துரோகத்தை சந்திக்கணும், இதெல்லாம் சந்திக்கணும். இதெல்லாம் சந்திச்சுட்டு தான் வெளியில் வர முடியும். இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னா அந்த பரிகாரங்கள்லாம் நீங்கள் தேடக்கூடாது. முதல்ல தப்பிக்கணும்னு நினைக்கக்கூடாது. இறைவனுடைய திருமந்திரம் தான் பரிகாரம். ஒரு ஜாதகத்தில் பரிகார கிரகங்கள் என்பது குரு பகவான் தான். அந்த குரு பகவான் கோச்சார ரீதியாக உங்களுக்கு ஏதாவது தீர்வு கொடுக்குறாரா சுய ஜாதகத்தில் அப்படின்னு பார்க்கணும். அப்படி இருந்தாலும் இந்த சனி பகவானுடைய காரகத்துவத்தை மாற்ற மாட்டார். என்ன பண்ணாலும் சரி, அவர் எவ்வளோ பெரிய ஜில்லா கலெக்டராக இருந்தாலும் செய்த செயலுக்கு தண்டனை என்னவோ உண்டு அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ஜென்ம சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்க்கக்கூடிய பார்வை 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம். இந்த 10ஆம் இடத்தால கொஞ்சம் தப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம சொல்லலாம். ஏன்னா அசுப பார்வை 3, 7 இருந்தாலும் 10ஆம் இடம் கொஞ்சம் விசேஷ பார்வைன்னு சொல்கிறாங்களே சார். அப்போ கெட்டவனுக்குள்ளேயும் ஒரு நல்லவன் இருக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு தெரியுது இல்லையா? அப்போ 3ஆம் இடம் என்பது தன்னுடைய வீர தீர செயலாற்றக்கூடிய இடம் அப்படின்னு பேர். எவ்வளவு பெரிய வீரம் படைத்தவனாக இருந்தாலும் சரிதான் சார், நான் எவ்வளவு பெரிய துணிச்சலாக இருந்தோம் தெரியுமா? ஒரு கூட்டத்தில் போய் நான் தான் சார் முன்னாடி நின்று பேசுவேன். இன்னைக்கு கூட்டத்துக்கே நான் போக முடியல சார் என்னால். இதை சொன்னவங்க எத்தனையோ பேர். நான் முன்னின்று ஒரு பஞ்சாயத்தை நின்று பேசணும் சார், இன்னைக்கு ஏன் பஞ்சாயத்து அவங்களாம் பேசுகிறாங்க சார். இதையும் சொன்னவங்க எத்தனையோ பேர்.
இந்த மாதிரி நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் இந்த கிரகங்கள் செய்யும் அப்படின்னு பேர். நாம் ஒரு பஞ்சாயத்தை முடிச்சு விட்டுட்டு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அறிவுரை கூறி அப்படி சொல்லி அனுப்பின காலம் போய் நம்மளுடைய பஞ்சாயத்தை அவங்க பேசி தீர்க்கிற மாதிரி சூழ்நிலைகள் வருது. அப்போ நமக்கு எதிராளி கூட இருக்கிறவனே குழி பறிக்கிறான். ஒன்றா சேர்ந்து தொழில் பண்ணணும்னு நினச்சவனே நம்ம தொழில் அபகரிச்சுட்டு போயிட்டான். வரக்கூடிய வாடிக்கையாளர்களினுடைய நிலை ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது. நான் விற்கிறதே கொஞ்சம் லாபத்தில் விற்கிறேன், அந்த லாபத்தையும் எனக்கு வராமல் பண்ணி என்னுடைய முதலீடில் இன்னும் என்னுடைய முதலீடு நஷ்டமாக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் வர்றாங்க. இதெல்லாம் நடக்குது, நடந்து தான் இருக்குது, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அப்போ நான் ஒரு தொழில் பண்ணுறேன், எனக்கு பிஸ்னஸே போக மாட்டேங்குது, எவ்வளோ எவ்வளோ விளம்பர யுக்திகள்லாம் கையாளுறேன், இருக்கிற முதலீடுலாம் போகுது, பணம்லாம் கரையுது. அப்போ இஎல் வாங்கியாச்சு, இஎம்ஐ கட்டியாச்சு, வட்டிக்கு வாங்கியாச்சு, வட்டிக்கு மேலே வட்டி வாங்கியாச்சு, வீட்டில் இருக்கக்கூடிய நகைகள் எல்லாம் அடமானம் போகுது. அப்போ இனி சொத்து பத்தை தான் ஏதாவது பேங்க்கில் வச்சு நம்ம இன்னொரு தொழில் பண்ணலாமா அப்படின்னா, இந்த காலகட்டம் இந்த நினைவுகளை எல்லாம் உங்களுக்கு கொடுக்கும், இந்த நிலைகளுக்கு உங்களை எடுத்து செல்லும். முதல்ல எடுத்து செல்லும். இதுவும் கடந்து போகும் அப்படின்ற ஒரு வாசகத்தை தவிர உங்களுக்கு வேறு வார்த்தை ஒன்று ஆறுதல் கிடையாது. அப்போ நடத்தி தான் ஆகணும் நாடகத்தை, வாழ்ந்து தானே தீரணும். வாழ்ந்து ஜெயிச்சு வந்தால் தானே நாம் சாதனையாளனாக மாற முடியும். அப்போ வாழறதுக்கு உண்டான ஆற்றலை இந்த சனி பகவான் இவ்வளவு கெடுதல் பண்ணாலும் வாழக்கூடிய ஆற்றலை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டா அப்படின்னா உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்குறார். சரி, பொருளாதாரத்தை கொடுப்போம், போ, தொழிலை கொடுப்போம். என்ன ஒன்று, 24 மணி நேரம் வேலையை கொடுப்பாரு, வேலையில் சில எதிரிகளை கொடுப்பாரு, ப்ரெஷரை கொடுப்பாரு, வேலையை 2-3 ஈடாக செய்ய சொல்லுவார். அந்த வேலையை முடிகிற வேலை முடியாமல் இழுபறி ஆக்கி கொடுப்பாரு. 10,000 வர வேண்டிய இடத்துல 2,000 கொடுப்பார். ஆமாம், இப்படியெல்லாம் கொடுப்பார். இதையெல்லாம் நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும், ஏற்றுக்கொண்டு தான். முதல்ல ஏற்றுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் மிடுக்கு தோரணைகள் சரி வராது, ஆடம்பரம் சரி வராது, சொகுசு வாழ்க்கைக்கெல்லாம் இங்கே வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சமாவது இடம் கொடுக்கக்கூடாது. இந்த சனி பகவானுடைய காரகத்தன்மை என்னவோ அதை அப்படியே முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவ்வளோதான். இதை தாண்டி தீர்வுகள் உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கு, குரு பகவானுடைய பார்வையினுடைய பலமாக இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். அதெல்லாம் உங்களுடைய பூர்வகுன்ம ஜனன ஜாதகத்தோடு இதை ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் அதுக்குண்டான விளக்கங்கள் கொடுக்கும். சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்துமே பொதுவான விஷயங்கள், பொதுவான பலன்கள். காலபுருஷ தத்துவப்படி சனியினுடைய காரகத்துவம் என்னவோ டிட்டோவா அப்படியே சொல்லியாச்சு.
இதில் எந்த அளவுக்கு பர்சன்டேஜ் உங்களுக்குள்ள வருது, எந்த அளவுக்கு சாதகம் பாதகம் அப்படின்னா ஜனன ஜாதகத்தோடு இந்த பலனெல்லாம் ஒப்பிட்டு பார்க்குறோம். அப்போ மீன ராசிக்கு தன்னுடைய சுய முயற்சியில டவுன் பண்றார், ஒன்றுக்கும் மேற்பட்ட முயற்சிகள் செய்ய வைக்கிறாரு. வாடிக்கையாளர்களால் பிரச்சனை, கூட்டு தொழிலால் பிரச்சனை, ஷேர் மார்க்கெட்டில் மிகப்பெரிய ஒரு லாஸ் ஆஃபே கொடுத்துருவாங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மனைவி நம்ம பேச்சை கேட்க மாட்றா, கணவன் நம்ம பேச்சை கேட்க மாட்றாரு, எதை பேசினாலும் அகைன்ஸ்டாக பேசுகிறாரு, முன்ன மாதிரிலாம் இல்லை அப்படின்ற வார்த்தைகள்லாம் உள்ளே வருது. திரைகடல் ஓடியும் திரவியம் தேடுன்ற மாதிரி தொழிலுக்காக நாயா பேயா அலைய வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் உள்ளே வருது. எவ்வளவு உழைச்சாலும் கொடுக்குறவன் நம்மளை வந்து பிடிச்சின்னு தான் கொடுக்குறான், முழுமையாக கொடுக்க மாட்டான், தவணை முறையில் வேற கொடுக்குறான். அந்த வர காசு வாங்க நேரத்தை கொடுக்கறதுக்கே சரியாகுது. இந்த விஷயங்கள் எல்லாம் கடந்து தான் போகும், கடந்து தான் ஆக வேண்டும் என்பதும் உண்மைதான். அதில் மாற்று கருத்துலாம் கிடையாது. ஆமாம், முதல்ல கொடுக்கிற விஷயத்தை ஏற்றுக்கிறதுக்கு பழகி கொள்ளுங்கள். ஆமாம், இந்த மீன ராசிக்கு இந்த ஜென்ம சனியால் வரக்கூடிய பலன்களை நீங்கள் அனுபவிப்பதற்கு ரெடியாக இருங்கள். அனுபவித்துத்தான் தீர்க்க வேண்டும் என்பதே உண்மை. வாழ்க வாழ்க வாழ்க.